நம்ப முடியலடா.
இந்த பாக்கெட்டை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட்டை போய்ட்டு என்ன தார் உருண்டையை வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
நம்ம தான் நம்மள ரொம்ப கம்மியா நினைக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா நம்ம ஒரு ஆளு தான்.
அவங்க சொன்னாங்க, இல்லை என் ஆஃபீஸில் வந்து ஒருத்தங்க ஆஸ்திரேலியன் ஆஸ்திரேலியா போயிட்டு வரும்போது எனக்கு இந்த பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இது வந்து ஒரு சாக்லேட் அப்படின்னாங்க. சாக்லேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா தாரு நிஜமாவே தார் உருண்டையை உருட்டி உருட்டி வச்ச மாதிரி தாங்க இருந்துச்சு. ஓகே, ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கடிச்சு பார்த்தேன். இந்த ஜீரா ஓமம்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டு ஏதோ பண்ண மாதிரி இருந்தது. பட் ஆனால் இது எப்படி பிளாக் கலரில் ஆணுச்சுன்றது எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் ஓகே, அவங்க போட்டிருந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட், சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் பார்க்கும்போது தான் என்னமோ மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள் இன்க்ரீடியன்ஸ்லாம். நீங்கள் இப்படியெல்லாம் வித்தியாசமான சாக்லேட்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.